வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம சேனல் Thayanithi Astrology Prediction. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் வந்து நடந்துருக்கு. நாற்பத்தஞ்சாவது மேட்ச்சு சூப்பர் எயிட்டுக்குள்ளார போயாச்சு. இந்த மேட்ச் ஒரு சூப்பரான மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்கலாம். மற்ற மேட்சஸ் மாரி கண்டிப்பாக ஒரு ஒன் சைடட் மேட்சாக இருக்காது. இங்கிலாந்துக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய மேட்ச் இருபத்தி ஓராம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இங்கேயும் இருபத்தி ஒன்று தான், அங்கேயும் இருபத்தி ஒன்று தான். இங்கே ஆனால் பட் இங்கே எட்டு மணிக்கு, அங்கே வந்து பத்து மணி முப்பது நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். Daren Sammy National Cricket Stadium, Cross Island, Saint Lucia அப்படின்ற இடத்துல வந்து நடக்குது. ஒரு விறுவிறுப்பான மேட்சாக இருக்கும் கண்டிப்பாக. ஒரு ஹை ஸ்கோரிங் வென்யூ, ஒரு நம்ம கடந்த போட்டிகள் வந்து பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், நல்ல வந்து ஒரு ஹை ஸ்கோரிங் வென்யூவாக இருந்துச்சு. இந்த மேட்சும் அதற்கு வந்து பஞ்சம் இல்லாமல் இருக்கும். இது வரைக்கும் செகண்ட் பேட்டிங் பண்ணவங்க தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. மன்னிக்கவும், ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணவங்களும் வின் பண்ணியிருக்காங்க, செகண்ட் பேட்டிங் பண்ணவங்களும் வின் பண்ணியிருக்கிறாங்க. பட் இப்போ வந்து லாஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்டிங் பண்ண இங்கிலாந்து அணி ஒரு வெஸ்ட் இண்டீஸை போட்டு நொறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மேட்ச்சு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிரக அமைப்புகளை ஃபஸ்ட்டு பார்த்துலாம். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம், கன்னி லக்னத்தில் ரெண்டு லக்னம் இருக்கும். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் சிம்ம லக்னமும் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து கன்னி லக்னமும் இருக்கும். ராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி, மூல நட்சத்திரம் ஒன்றாவது பாதத்தில் இருக்குது. சரி, இங்கிலாந்து அணியில் யார் யார் விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸில் பதினோரு பேர். இவங்களாம் வந்து அணியில் இடம்பெறக்கூடிய ப்ராபபிள் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்க. Phil Salt, Jos Buttler, Moeen Ali, Jonny Bairstow, Harry Brook, Liam Livingstone, Sam Curran, Jofra Archer, Adil Rashid, Mark Wood, Reece Topley. இவங்க தான் வந்து அதிகப்படியாக இடம்பெறுவதற்கான வாய்ப்புள்ள பிளேயர்ஸ். இந்த பக்கம் சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா Quinton de Kock, Reeza Hendricks, Aiden Markram, Tristan Stubbs, Heinrich Klaasen, David Miller, Marco Jansen, Keshav Maharaj, Kagiso Rabada, Anrich Nortje, Ottneil Baartman அப்படின்றவங்க வந்து விளையாடுவாங்க இன்றைக்கி. போன மேட்ச் வந்து ரெண்டு ஸ்பின்னரோட போனாங்க. பட் அந்த அளவு அது சோபிக்கல. பட் அதனால் இந்த தடவை ஒரு ஸ்பின்னர் வந்து குறைச்சிருவாங்க. சரி, இதில் யார் யார் வந்து நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பில் சால்ட் இவர் வந்து எதிர்பார்க்கலாம் நல்லா விளையாடுவார்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணார்னா ஜோஸ் பட்லர், அவர் கொஞ்சம் நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் பண்ணார்னா பில் சால்ட், அவர் நல்லா விளையாடுவார். ஜானி பேரிஸ்ட்ரோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தமாரி பிச்சர்ஸ் வந்து அவர் கொஞ்சம் சூட்டபுளான பிச்சர்ஸ். ரெண்டு விஷயம், கிரக அமைப்பும் நல்லா இருக்குது, சூட்டபுளான பிச்சர்ஸு. தென் இந்த ஹாரி புரூக் அவர் வந்து நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பேட்டிங்கில் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில்.
ஜோஃப்ரா ஆர்ச்சர் பவுலிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர், ஆதில் ரஷீத், ரூசி ரே ரேசி டூப்ளே அவர் நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோயின் அலி ஒரு ஆப்ஷனல் பிளேயராக அவர் வந்து சூஸ் பண்ணலாம். இந்த பக்கம் சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா குயின்டன் டிகாக் கடைசி மேட்ச்சில் தான் அவர் வந்து ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறாரு. அதுக்கு சில காரணங்களும் இருக்குது. பட் இந்த மேட்சும் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Aiden Markram, Heinrich Klaasen, Marco Jansen, Keshav Maharaj, Kagiso Rabada ஒரு ஆப்ஷனல் பிளேயராக ஓட்னைல் பார்ட்மன் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்சாங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் செட் பண்ணுறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும். இங்கிலாந்து வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு சேஸ் பண்ணுற மாரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இல்லை செகண்ட் பேட்டிங் முடிச்சாங்கன்னா இங்கிலாந்து வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்கோரை செட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் நான் யார் வின்னர்னு சொல்லிட்டு சொல்லலை, இருந்தாலும் நீங்கள் இதை வச்சு யூகிக்க கூடாது. நான் சொன்னதை வச்சு ஒரு கடுமையான போட்டி. உண்மையிலே எனக்கே இன்னும் ப்ரெடிக்ஷன் வந்து ஃபைனல் ரிசல்ட் இன்னும் கிடைக்கல. அதனால ஒரு கடுமையான போட்டி. இன்னும் ஒரு சில மெத்தடுக்கு அப்புறம் தான் வின்னிங் ரிசல்ட்டை வந்து எடுக்கணும். நான் இது வரைக்கும் பிளேயிங் லெவனுக்கு மட்டுக்காக மட்டும்தான் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த வகையில் இந்த பதினோரு பேர் தான் கிடைச்சாங்க. Phil Salt, Jonny Bairstow, Harry Brook, Jofra Archer, Adil Rashid, Reece Topley, ஆப்ஷனலாக மோயின் அலி. சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் Quinton de Kock, Aiden Markram, Heinrich Klaasen, Marco Jansen, Keshav Maharaj, Kagiso Rabada, ஆப்ஷனலாக வாட்னைல் பாட்மன் இவங்க வந்து இருக்காங்க. சரி, யார் வந்து மேன் ஆஃப் the match வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து டீம் வின் பண்ணிச்சு அப்படின்னா அந்த கேப்டன் வைஸ் கேப்டன் அந்த சாய்ஸ் தான் நம்ம சொல்கிறோம். பில் சால்ட் அப்படின்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் ரெண்டு பேர் யாராச்சும் ஒருத்தவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் வின் பண்ணால் குயின்டன் டிகாக் அப்படின்னா ககிசோ ரபாடா இந்த ரெண்டு பேரில் வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த அடுத்த லீக்லாம் வருது, எல்பிஎல் அதெல்லாம் வருது. அதெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு தேவை. அதையும் தொடர்ந்து பாருங்கள். வேர்ல்டு கப்போட அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். எல்பிஎல், எம்எல்சி, அப்புறம் ஹண்ட்ரடு அந்த லீக்லாம் வருது. எல்லாத்தையும் கண்டினியூஸாக பண்ணலாம் கண்டிப்பாக. கொஞ்சம் ஒத்துழைப்பு மட்டும் தாங்க, நம்ம ஒரு நல்ல ஒரு சக்ஸஸாக பண்ணலாம். இந்த பத்து மாதம் பண்ணுற உழைப்பு தான் ஐபிஎல் வந்து பெஸ்ட் ரிசல்ட்டாக வருமே. ஓகேங்களா? சரி நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். தொடர்ந்து உங்களை ஆதரவு அளிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் கே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது, அதை வந்து டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.